இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம்னு மூணு நட்சத்திரம் இருக்குது. இந்த வருஷம் நடக்கக்கூடிய இந்த கிரக சூழ்நிலைகளில் முக்கியமான சூழ்நிலைகள் வந்து குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி மூணும் நடக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் குரு பகவான் மூணு முறை தன்னுடைய ராசியை மாற்றுறார். ஸோ இந்த மூணு முறை தன்னுடைய ராசியை மாற்றுறதுனால எந்த மாதிரி இந்த மாதிரி இந்த கிரக இந்த கிரகங்கள்லாம் பெயர்ச்சி ஆகிறதுனால எந்த மாதிரி பலன்கள் நடக்கும் அப்படின்றத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மீன ராசியை பொறுத்தளவில் உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இப்போ குரு பகவான் இருக்கார். உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது இடத்துலேருந்து சனி பகவான் பத்தாவது தொழில் ஸ்தானத்துக்கு வரப்போகிறார். தொழில் ஸ்தானத்தில் இருந்த ராகு ஒன்பதாம் இடத்துக்கு போக போகிறார். இவங்க ரெண்டு பேரும் இப்படி கிராஸ் பண்ணி போக போகிறாங்க. ராகுவும் சனியும் கிராஸ் பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் கிராஸ் பண்ணி போக போகிறாங்க. இந்த ஒரு நிகழ்வு நடக்க போகிறது. ஸோ அதனால வந்து பிகினிங்கில் இந்த வருஷ ஆரம்பங்களில் ஒரு சில நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் எங்கேயாச்சும் வரலாம். ஒரு முக்கியமான விஷயம் கவனிச்சிங்கன்னா, இதுவரை கடந்த அஞ்சு வருஷமாக சனி பகவான் வந்து தன்னுடைய சொந்த ராசியான மகர ராசி கும்பராசியில் அவங்க பயணிச்சுட்டு இருந்ததுனால பலவிதமான கஷ்டமான சூழ்நிலை இந்த உலகம் ஃபுல்லாக நடந்துகிட்டே இருந்தது. இப்போ அதுக்கெல்லாம் வந்து சனி பகவான் வந்து ஒரு முடிவு வரப்போகுது. ஏன்னா சனி பகவான் வந்து குருவினுடைய வீட்டுக்கு வரார். இப்போ குரு வந்து பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு ஜென்ம குருவாக வரப்போகிறார். தொழில்ஸ்தானத்தில் சனி பகவான் வரப்போகிறார். ஒன்பதாம் இடத்துல ராகு வரப்போகிறார். ஸோ இதனால என்ன பலன் ஏற்பட போகிறதுன்றதை பார்க்க போகிறோம். மிதுன ராசியை பொறுத்தளவில் ஜென்ம குரு வந்து உங்களுக்கு எதுலேயுமே ஒரு ஸ்லாகிங், ஒரு விஷயத்தை வந்து தள்ளி தள்ளி போகக்கூடிய அந்த மாதிரியான சுச்சுவேஷனை கொடுப்பார். உடல்நிலையில் கொஞ்சம் அசதியும் மந்தத்தையும் கொடுப்பார். சளி தொந்தரவுகளை கொடுப்பார். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து எதில் கையெழுத்து போட்டாலும் படித்து பார்த்து தான் கையெழுத்து போடணும். நீங்கள் சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாது. யார்கிட்டயானு வரேன்னு சொன்னீங்களா இல்லை கொடுக்குறேன்னு சொன்னால் அது மாதிரி சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாது. இதெல்லாம் ஜென்மகுருவால் உங்களுக்கு நடக்கும்.